அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எஸ்எஸ்எல்சி மூன்றாம் திருப்புதல் தேர்வு முந்தைய ஆண்டு வினாத்தாட்களை பார்க்கலாம். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. இதில் மேக்ஸிமம் புக்கு உள்ளேருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க முன்னாடிலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஃப் டூ எஃப்க்கு இடையில் பொருள் வைக்கப்படும் போது உருவாகும் பிம்ப வரைபடம். அடுத்து பொறுத்துக, நீள் வெப்ப விரிவு, நீளத்தில் ஏற்படும் மாற்றம், தன் மின்னை மின்தடை நோமீட்டர், அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள், நிறையாற்றல் சமன்பாடு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அதுக்கடுத்தது இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின்னு, இதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த தமனி சீரை வேறுபடுத்துக. அடுத்து இந்த டிஎன்ஏவுடைய பாகம் குறிக்கணும், இது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். பிபிபி சர்க்கரை சர்க்கரைன்னு வரும். அடுத்து எதில் சர்க்கரை வேகமாக கரையும், சுடு தண்ணியிலையா பச்சை தண்ணியிலையா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. சுடு தண்ணியில் தான் வேகமாக கரையும். என்ன காரணம்னா வெப்பநிலை அதிகரிக்கும் போது பொருட்களின் கரைதிறன் அதிகரிக்கிறது. அதுக்கடுத்து பரும விதியை கூறுக, ஜூல் வெப்ப விதி. அதுக்கடுத்து ஏபிசி கணக்கு வந்திருக்கு. கரைதிறனை பாதிக்கும் காரணங்கள், அட்டையின் இடப்பெயர்ச்சி படிநிலை. இதெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் இந்த கொஸ்டின் பேப்பர் முன்னாடி. ஒரு நல்லியல்பு வாயு சமன்பாடு, அணுக்கரு உலை, சோப்பின் தூய்மையாக்கல் முறை. அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டுகள் தேர்வு நடக்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்றது. இதில் உள்ள ஒன் மார்க்கெலாம் பார்த்துங்க. துருவின் வேதிப்பெயர் அதை கேட்டிருக்காங்க. துருவின் வாய்ப்பாடு two F E two O three X H two O. இந்த பொறுத்துக்க பார்த்துங்க. இதில் வேறு அழுத்தம் இருக்குது பாருங்கள். இதை கேள்வியிலையும் பதில் இருக்கும் பாருங்கள். சைலத்தில் உள்ள அழுத்தம், அதை வச்சு அந்த ஒரு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. அதுக்கப்புறம் பீனோடைப் ஜீனோடைப், லைசின் அமினோ அமிலம், புரோட்டீனா ரத்னா சக்தி, ஓகசாகி துண்டுகள், தைராய்டு ஹார்மோன் ஏன் ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து மீத்தேனின் சதவீத ஏவை காண்க. அதுக்கடுத்து கொஸ்டின் ஆன்சரு, நீராய்ப்போக்கு, ஜிப்ரலின் வாழ்வியல் வினைகள், மீள்வினை மீளாவினை, இதய நோய் ஏற்படுவதை தடுத்தல், சோப்பு டிடர்ஜென்ட் வேறுபடுத்துக. அடுத்து இந்த கணக்கு. அடுத்து மின்னோட்டம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். பாயில் விதி, சார்லஸ் விதி, அணுக்கட்டு எண், நவீன அணுக்கொள்கை, வட்டார தாவரவியல், மயிர் மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்பவியல் முக்கியத்துவம், இரத்தத்தின் பணிகள், கொஞ்சம் ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் இருக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற வினாத்தாள், இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க. அடுத்து நிலைமம் என்பது யாது, ஓம் விதி, வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகள், சிஎன்எஸ்ஸின் விரிவாக்கம், மைய நரம்பு மண்டலம்.
அப்புறம் பொறுத்துக. அடுத்து அட்ரினல் சுரப்பி படம் வரைஞ்சிருக்காங்க, அதனுடைய பாகத்தை குறிக்கிறோம். ஒகசாகி துண்டுகள், நியூட்ரான்கள் எண்ணிக்கை கொஞ்சம் எளிமையான கேள்வி. ராக்கெட் ஏவுதல், கிட்டப்பார்வை தூரப்பார்வை, சாடி பஜன், படிவரிசை, சூலகத்தின் அமைப்பு, வட்டார தாவரவியல். அடுத்து ஏ என்ன பி என்னான்னு கேட்டிருக்காங்க. மறுபடியும் நல்லியல்பு வாயு சமன்பாடு, ஒளியின் பண்புகள், கரும்பு சார்ந்து எத்தனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, மூளையின் அமைப்பு மற்றும் பணிகள் அல்லது ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள். இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.